என்னடா மூசா பெரிய யோசனை இல்லை. என்ன மூசா காக்கா?
ஓய்.
வயல்ல அந்த முறை நல்ல வளர்த்தி ஞாபகம், நல்ல போஷாக்கு நண்டு இந்த பூச்சி சாமான் எதுவும் இல்லாமல் இருக்கு செஞ்சு நல்லா வளர்ந்துருக்கு மாஷால்லா. இது அப்புறம் என்னத்தை யோசிக்க?
இல்லாம்பி, அவனோட தம்பிக்கு நேர்ந்து வச்ச இந்த முறை வெள்ளாம வெட்டினா ஒரு அஞ்சு மூடை ஏழை எளியதுகளுக்கு கையால் அள்ளி கொடுப்போம்னு ஒரு அஞ்சு மூடை நேர்ந்து வச்சிருக்கேன். அது தண்டைக்கு நாளைக்கு போட்டு பிளான்ல குந்திட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். நல்லா இருக்கேன், நல்லா தந்தா அஞ்சு என்ன பத்தை கொடுப்பேன்.
அது சரி.
வழங்குதா? பத்தை கொடுப்பேன். நல்லா தரட்டுமே. இந்த கதிரெல்லாம் நல்லா தான் இருக்கி. இனி மூடை கட்டினதுக்கு போறான் என்னண்டு விளங்கும்.
விளங்கு.
நல்லா இருக்கேன், பாப்போம், கொடுப்போம். நாம கொடுக்குற ஆள் தானே.
வளமையா கொடுக்குறான்.
ஆ.
சரியாக்கா, அப்ப நான் பார்.
ஆ.
நீ அஞ்சு மூடை சதக்கா சக்காத்து நீ கொடுக்குறாளா? உன்னை பத்தி உன்னை பொண்டாட்டி மாதிரியே சொல்லி திடுறாள். வீட்டை ஒரு மூடை அரிசி காட்டுறேன். நீயே ஒரு ஊரை திண்டவன், நீ எங்கடா கொடுக்க போற?
A few moments later.
எவ்வளவு நெல்லை கொட்டுட்டு போட்டு போய்க்காண்டா பாரு மிஷின்காரன். இந்த நெல் இவ்வளவு புறக்கி கூட்டி புறக்கி எடுத்திருந்தா ஒரு அஞ்சாறு மூடை கிட்ட வரும். மிஞ்சி ஒவ்வொன்று கிளப்ப கிளப்ப நெல் கொட்டுது. என்ன வேலை மாதிரி இருக்கு? அல்லாஹ். என்ன செய்ய?
முசாக்கா.
என்ன தம்பி, வாங்க.
என்ன யோசிச்சு நிக்க? யோசிச்சு, கண்பட்டாண்டிய இழந்த மாதிரி யோசிச்சு, யோசிச்சு சாஞ்சி கிடக்காய். என்ன?
ஒன்றுமில்ல தம்பி.
ஆ.
வெட்டின அன்றைக்கு வெள்ளாம.
ஆ.
அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, வெள்ளாம வெட்டி இருக்க, அதான் தலை போனேன், யோசிச்சுட்டு இருந்தேன், யோசிச்சு கண் பண்டாட்டிக்கார மாதிரி இழந்து செஞ்ச மாதிரி யோசிச்சு கிடக்காய்.
ஒன்றுமில்ல, போன முறை நல்லா வளர்ந்துச்சு, 45 ஏக்கர் கட்டிச்சு.
இந்த முறை?
இந்த முறை 43 தான் கட்டிச்சு.
ரெண்டு அணை குறையே.
இதுல வேற அவன் தம்பிக்கு அஞ்சு மூடை நேர்ந்து வச்சேன். எப்படி தம்பி நேர்ந்து வச்சேன், எப்படி கொடுக்குற? இனி பார்ப்போம், இனி அடுத்த முறை.
நேர்ந்து அது கட்டாயம் கொடுக்க தானே வேணும் முசாக்கா.
எப்படி தம்பி? 45 வந்திருந்தா சின்ன மாதிரி அஞ்சு மூடையை கொடுத்திருப்பேன் சதக்கா சக்காத்து.
இப்படியே யோசிச்சுட்டு இருந்து என் வேலை இல்லை. உன்னை நேர்ந்ததை கட்டாயம் நீ கொடுக்கத்தான் வேணும் முசாக்கா. ஏனண்டா இப்ப நேர்ந்தது அந்த வருஷமே அதை கொடுக்குற வேலையை நீ பார்க்கணும், விளங்கிட்டா? இப்படி செஞ்சுட்டு இருந்தா நாளைக்கு உன்னை கண்டு மத்தவன் ஒன்றும் செய்ய மாட்டான், விளங்கிட்டா? அப்ப நாம நேர்ந்ததை அதை கொடுத்துருவோம், விளங்கிட்டா? இப்ப இந்த முறை ரெண்டு அணை குறையே.
வெட்டி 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 சும்மா அடுக்கிறது தானே. மனுஷனுக்கு கொடுத்தா தானே நாளைக்கு இன்னும் கொஞ்சம் விளைச்சலும் கூடியா வரும். ரைட், அடுத்த போகும்போது அது சரியா வரும். அதை யோசி, சும்மா இதுகளை செஞ்சுட்டு இருக்காம நேர்ந்த இந்த வருஷத்தையே கொடு. என்னத்தை கொடுக்குற சாமான், அது நேர்ந்தத்தை கையோட கொடுத்துரு. அல்ல அடுத்த போகும்போது அது உனக்கு நல்ல ஒரு இது ஒன்ற வழியை செய்வான்.
கதைச்சு முடிஞ்சிட்டியா? எல்லாம் முடிச்சிட்டியா?
நான் சொல்றேன் காக்கா, அதுதான் விளங்கணும்.
நான் கதைக்கட்டா? நான் ஒரு விவசாயி. நான் கஷ்டப்படுறேன். நான் கதைக்கட்டா?
என்ன சொல்லு காக்கா.
என்னண்டா, வருஷ வருஷம் நான் தான் அஞ்சு நேர்ந்து வச்ச அஞ்சு மூடை நான் தான் கொடுக்கணும். வருஷ வருஷம் களவட்டிக்கு வர ஆட்களுக்கு நான் தான் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் இந்த ஊர்ல உள்ள இதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் கொடுக்கணும். மத்த மத்த ஆக்கெல்லாம் வெட்டி கொண்டு அப்படியே நெல்லு கடையில கொண்டு போய் கொடுத்து போட்டு இந்த ஊரான்லாம் செய்யறான் தானே, நெல்லு கடையில கொண்டு போய் கொடுத்து போட்டு காசை வாங்குறான்.
முசா காக்கோ, கதையை கொஞ்சம் கேளு. அவன் செய்யல இவன் செய்யலன்ற கதை நம்மளுக்கு தேவையில்லை, விளங்கிட்டாக்கா? தான் செய்யன். உண்ட பின்னுக்கு வார அந்த உண்ட மறுமை வாழ்க்கைக்கு அது நீ அதை சேர்க்கணும்ல. அவன்ட கதை, இவன்ட கதை, அவன் என்னத்தை செஞ்சான், எது செஞ்சான், நம்மளுக்கு தேவையில்லாத கதை. நம்மளுக்கு நாம செய்யற, நம்மட இந்த கபர் வீட்டுக்கு நாம சேர்றது எனக்கு, விளங்கிட்டா? அதை சரியா செய்யாக்கா. நம்மளுக்கு அவன் கொடுக்கான், இவன் கொடுக்கான்டா, அது நம்மளுக்கு தேவையில்லை.
கொஞ்சம் இருங்க.
விளங்கிட்டா?
இப்ப நான் சொல்றேன் என்னன்னு பாருங்க. இந்த ஊர்ல வெள்ளாம ஓட்டி, சூடாடிச்சு நெல்லு கொடுக்காமலுக்கோ, சாமான் கொடுக்காம, சக்காத்து கொடுக்காமலுக்கோ நான் மட்டும் தான் இருக்கேன். நான் எல்லாம் செய்யறேன் தான். அல்லாஹ் எனக்கு தாரான் தான், எல்லாம் செய்யறேன், எல்லா வேலையும் பார்க்கறேன் தான். நான் இங்க பாருங்க, இந்த வெள்ளாமை வெட்டி கிடக்கு, இந்த வைக்கல என்ன தெரியுமா செய்ய போறானு? நானும் அப்படியே விடுவேன், பத்த வைக்க மாட்டேன். இந்த ஊர்ல உள்ள மிருகங்கள், மாடு, ஆடு, இந்த பறவைகள், காகங்கள், கொக்குகள், இந்த கோழிகளும் கூட வருது. இதெல்லாம் திங்கிறதுக்காக நான் விட்டுறேன். மத்தவன் பத்த வச்சு ஊருக்கையும் சூடு, இங்கேயும் சூடு, சூட்டோட சூடு, இந்த என்ன, எங்கேயோ கிடந்த இந்த தீ அணைக்கிற படையை கொண்டாந்து அணைக்கிற மாதிரி சூடாக்கி விட்டு போட்டு போறான். நான் அதை கூட செய்யறதில்ல. அப்ப எல்லாரும் வந்து எனக்கு தானா செய்யுங்க, நியாயம் கதைக்கிற, எனக்கு தானா கதைங்களேன். போய் போய் மத்த மத்த ஆக்கள் டைம் வந்துட வேண்டியதான். மூசா காக்கா ஒரு இளிச்ச வாயன் தானே.
முசா காக்கோ, நம்மளுக்கு அவனு உண்ட கதை தேவையில்லை. தான் செய்யறது தனக்கு தான், விளங்கிட்டா? அல்லாஹ் அதுக்குரிய இதை நம்மளுக்கு தருவான், விளங்கிட்டா? ரெண்டு கொண்டு மனசுல நினைச்சிக்கிட்டு நீ கோவிச்சு கொள்ளாத முசா காக்கோ.
இல்ல, நீங்க நீங்க மூசா ஒரு இளிச்ச வாயன் என்று போட்டு மூசாட வயலுக்கு வாரதும், மூசா காக்கா சக்காத்து கேட்டு வாரதும் எல்லாம் நீங்க போட்டு தான் பாக்குறேன்.
கதையை கேளு. அப்படி நீ ஆக்ரோஷமா பேச எனக்கு விளங்குது.
இந்த பூமியில வளர்ந்த இந்த பூமியில எல்லாம் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இந்த முறை தான் அஞ்சு மூடை கொடுக்குறல இந்த முறை தான்.
அது நேர்ந்தத்தை நம்ம கட்டாயம் கொடுக்கத்தான் வேணுங்கக்கா. நீ இப்படி எல்லாம் யோசிச்சு செய்யாத, மத்தவன்ட கதை உனக்கு தேவையில்லை. நீ செய்யறத நீ செஞ்சு இப்போ.
நான் கொடுக்கணும் தம்பி, கொடுக்கணும் தான், நான் கொடுக்கணும்.
இந்த போகம் உனக்கு கிடைக்கலையா? ரெண்டு குறை, ரெண்டு தானே குறை. வார முறை உனக்கு அல்லாஹ் அது கூட கொஞ்சம் கூடியா தருவான், விளங்கிட்டா? நீ செய்யறத செய், மத்தவன்ட கதையெல்லாம் நம்ம யோசிச்சு.
அதெல்லாம் விட்டு போட்டு நீ ஒரு அஞ்சு பேர் ஆக்களை கூட்டிக்கிட்டு வா. அதாவது திங்க வசதி இல்லாத ஒரு அஞ்சு பேரை கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்தா நான் அந்த பங்கை நான் கொடுத்து போட்டு இந்த இதுக்கு போறோம், இந்த விவசாயத்துக்குள்ள இறங்கல. ஏன்னு சொன்னா மூசா மட்டும்தான் நான் விவசாயம் செய்றேன். இந்த ஊர்ல பறந்து கிடக்குறார்கள் எல்லாரும் செய்யறாங்க தானே விவசாயம். எல்லார்ட்டையும் போய் கதைங்கல, எல்லாரும் கொடுப்பா.
அது இப்ப
எனக்கிட்ட கதைச்ச மாதிரி கதைங்கல.
அதான் மூசா காக்கா, விளங்கணும்.
நான் மட்டும் தானே விவசாயி.
அது விளங்கணும் எல்லாருக்கும். அந்த பண்பு அது இதுகள் எல்லாருக்கும் விளங்கணும் அக்கா. நாம செஞ்சு போகலாம், அவன் அப்படி செய்யறான் இப்படி செய்யறான், அவளுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ள அந்த அது தோண்டணும், தோண்டி அவ செய்யணுமா அக்கா?
அல்லாஹ் தாரது. இது இங்கே, இது அல்லாஹ் தாரது, இது அல்லாஹ் தாரது.
ஓ, எனக்கு விளங்குது, விளங்குது.
இது அல்லாஹ் தாரது. இதை நான் என்ன செய்யறேன்? நான் மட்டுமா பதுக்கி வச்சிட்டு இருக்கேன்? நான் எல்லாருக்கும் கொடுக்கும் தம்பி. நீங்க சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு பேர் ஆட்களை கூட்டிட்டு வாங்க.
நான் சரி, அது
எனக்கு வயலுக்கு நின்று எனக்கு சரியான சவுப்பு, நானும் போகணும். போங்க, போம், போங்க.
சரி சரி, நான் பாரேன்.
போங்க.
ஆனா ஒண்ணும் யோசிக்காத, செய்யறது தனி அல்ஹம்துலில்லாஹ் செய். மத்தவன் அது தேவை.
கூட்டிட்டு வாங்க, நான் சின்ன ஆக்களை.
நான் வாரேனா?
ம்.